வாங்க பயணிக்கலாமில் பிப்ரவரி 19 பிறந்த ஒரு வரலாற்று நாயகன் பற்றி இன்று தெரிந்து கொள்வோம். மராட்டிய மன்னர்கள் பற்றி பேசும்போது பெரும்பாலான நபர்களுக்கு நினைவில் வரக்கூடியவர்தான் சத்ரபதி சிவாஜி மகாராஜ். அரியணையில் ஏறியவர்கள் எல்லாரும் மன்னர்கள்தான். ஆனால் வரலாற்றில் அழிக்க முடியாத இடம் பிடிக்க வேண்டுமானால் அதற்கு பதவியில் இருந்தபோது செய்த புரட்சிகரமான செயல்கள், அவரின் யுக்திகள், தைரியம், பலம் போன்றவைதான் முக்கிய பங்கு வகிக்கும். வரலாற்று புத்தகத்தில் தனக்கான பக்கங்களை தீர்க்கமாகவும் திறமையாகவும் எழுதி கொண்டவர்தான் சத்ரபதி சிவாஜி. முகலாய அரசை எதிர்த்து போராட ஒரு இயக்கத்தை உருவாக்கிய மாபெரும் வீரர் சிவாஜி. அவரின் கொள்கைகள் மீது ஈர்ப்பு கொண்ட பலர் அதில் அவருடன் கைகோர்த்தனர். அந்த இயக்கத்தின் தலைமை பதவியேற்று பல வகையில் முகலாய அரசுகளை எதிர்க்க ஆரம்பித்தார் சிவாஜி. அந்த சமயத்தில் முகலாய மன்னர் அவுரங்கசீப் பெரும் பலத்துடனும் புகழின் உச்சியிலும் இருந்தார். சிவாஜி என்ற கிளர்ச்சியாளரை பார்த்து அவர் சற்று நடுங்கினார் என்றுதான் கூற வேண்டும். கொரில்லா தாக்குதலை நடத்துவதில் வல்லவராக திகழ்ந்தவர் சிவாஜி. ஆரம்பத்தில் அவரிடம் இருந்த படையினர் அனைவரும் சாதாரண விவசாய பெருமக்கள்தான். ஆதலால் நேரடியாக போர்க்களத்தில் மோதுவதை என்றுமே அவர் திட்டமிட்டதில்லை. எதிரிகளை தந்திரமாக திசை திருப்பி அவர்களுக்கு பழக்கம் இல்லாத மலைப்பகுதிகள் இல்லை என்றால் காட்டுப் பகுதிகளுக்கு வரவைத்து மறைந்திருந்து தாக்குவது, திடீரென தாக்குவது, அவர்களுக்கு ஒரு விதமான அழுத்தத்தை ஏற்படுத்தி அவர்களை சிந்திக்க விடாமல் செய்வது என்று பல யுக்திகளை கையாண்டவர் தான் வீர சிவாஜி. 16 வயதே ஆன சிவாஜி ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுத்து பீஜாப்பூரின் 4 மலைக்கோட்டைகளை கைப்பற்றினால் யாருக்குத்தான் பயம் வராது? மலை எலி என்று சிவாஜியை விமர்சித்தார்கள். ஆம், மலை போல் இருந்த முகலாய பேரரசை குடைந்த எலிதான் அந்த வீரன். அவுரங்கசீப் எப்படியெல்லாமோ சிவாஜியை சிறைபிடிக்க முயற்சி செய்தார். ஆனால் சிவாஜியோடு இருந்தவர்களோ நெருங்கிய விசுவாசிகள். அருகில் பக்க பலமாக படையினர் இருந்ததால் சிவாஜியை யாராலும் நெருங்க முடியவில்லை. ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுத்தார் சிவாஜி. பல கோட்டைகளை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தார். சிவாஜியின் வாழ்க்கை வரலாற்றில் மிக முக்கியமான நாள் ஜூன் 6, 1674 ஆண்டு. அன்றுதான் ராய்கட் கோட்டையில் சத்ரபதியாக அவர் முடிசூட்டிக் கொண்டார். மராட்டிய ராஜ்யத்திற்கு பலமான அஸ்திவாரத்தை அவர் ஏற்படுத்தினார். சுதந்திர இறையாண்மை சிந்தனை கொண்டவராகவே அவர் அரியணை ஏறி நல்லாட்சி வழங்கினார். அவரின் நிர்வாக திறமை அவரின் புகழின் உச்சிக்கே கொண்டு சென்றது. நிர்வாகத்தில் தனக்கு பக்கபலமாக உதவ அஸ்த பிரதான் என்று அழைக்கப்படக்கூடிய 8 அமைச்சர்களை நியமித்தார். எதிரிகளிடம் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு முதலில் கடற்கரைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதை உணர்ந்து ஒரு வலுவான கடற்படையை நிறுவினார். அவரது கடற்படையில் பல்வேறு வகையான 400 கப்பல்கள் இருந்தன.
அதில் குராப், கல்பத் போன்ற போர்க்கப்பல்களும் அடங்கும். அப்படியானால் அவர் கிட்டத்தட்ட தன் கடற்படையின் மூலம் கடல் பகுதிகளையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தார். ஆதலால் தான் இன்றும் அவர் கடற்படையின் தந்தை என்று போற்றப்படுகிறார். காலாட்படை, குதிரைப்படை, கடற்படை என்று ராஜ்யத்தின் பாதுகாப்பிற்கு முக்கியமான அனைத்தையும் தன் மேற்பார்வையிலேயே வைத்து சாதித்து காட்டியவர் சத்ரபதி சிவாஜி மகாராஜ். பொதுவாக ஒரு உயர் பதவியில் இருக்கும் ஒருவர் பல வகையில் மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டும். அப்படி பார்த்தால் வீரத்திலும் விவேகத்திலும் மட்டும் இல்லாமல் ஒழுக்கத்திலும் முன் உதாரணமாக இருந்தவர்தான் வீர சிவாஜி. அவர் முகலாய ஆட்சியாளர்களுக்கு எதிரானவர்தான், ஆனால் முகலாய பெண்களுக்கு எதிரானவர் இல்லை. ஒரு முறை முகலாயர்களுடன் போர் புரிந்த போது சிவாஜியின் தளபதி அந்த ராஜ்யத்தின் அழகிய மருமகளை சிறைபிடித்து சிவாஜியிடம் அனுப்பியிருக்கிறார். ஆனால் சிவாஜியோ தளபதி செய்த தவறுக்கு அவரிடம் மன்னிப்பு கேட்டு பாதுகாப்பாக அவரை அவரிடத்திற்கே அனுப்பி வைத்தாராம். பெண்கள் மற்றும் புனிதர்களை மதிக்குமாறு அவர் தனது படையினர் மற்றும் தொண்டர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். கட்டளைகள் அடுத்தவர்களுக்கு மட்டுமில்லை, தனக்கும் தான் என்று எதிரி ராஜ்ய பெண்களையும் கண்ணியத்தோடு நடத்தியவர் சிவாஜி. ஒரு சிறந்த ஆட்சியாளராக, தொலைநோக்கு பார்வை கொண்டவராக, ரௌத்ரம் பழகியவராக, துணிச்சலான தலைமைத்துவம் கொண்டவராக திகழ்ந்தவர்தான் சத்ரபதி சிவாஜி மகாராஜ். வீரத்திலும் போர் திறமையிலும் கலை உணர்விலும் சிறந்து விளங்கிய சத்ரபதி சிவாஜி அவர்களை வணங்குகிறது வாங்க பயணிக்கலாம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.